அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ காசா மேல இஸ்ரேல் கொடூரமான முறையில போர் தொடுத்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில காசாவை சேர்ந்த ஒரு நபர் அவருக்கு ஏற்பட்ட வலிகளை ஒரு உருக்கமான கடிதம் மூலமா எழுதியிருக்காரு. அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்களே. இது எத்தனை பேருக்கு ரீச் ஆகும், எவ்வளவு பேருக்கு வந்து சேரும்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா இத சுமந்துட்டு இருக்கிறது எனக்கு ஒரு பாரமா இருக்குது, பேசியே ஆகணும். காசாவுல வாழ்றது அவ்வளோ லேசான வாழ்க்கை இல்லை. பசி, பயம், வலி, இது எல்லாத்துக்குமே முடிவே இல்லாத வாழ்க்கை தான் அந்த வாழ்க்கை. இங்க பசியை விட மிக கொடூரமான வலி என்ன தெரியுமா? நான் இழந்தது, புதைச்சது, என்னோட சொத்தை நான் கையால புதைச்சிருக்கிறேன். நான் என்ன சின்ன வயசுலயே அம்மா அப்பா பார்த்த ஞாபகம் இல்லை. ஏண்டா அவங்க சின்னத்துல யுத்தத்துல கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறமா என்னை வளர்த்தது எல்லாமே என்னை நானா தான். எனக்கு இன்னொரு வாப்பா மாதிரி இருந்து என்னை வளர்த்து விட்டாரு. அதுக்கப்புறமா என் லைஃப்ல வந்தது என்னுடைய வைஃப். அவள் என் வைஃப் மட்டும் இல்லை, she is my cheese peace like my friend, she is my everything. எந்த அளவுக்குன்னு சொன்னா போம் போட்டு எங்களோட வீடு நடுங்கும். அப்போ என்னோட கையை அவ பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு நான் இருக்கிறேன், எனக்கு நீங்க இருக்கிறேன்னு சொல்லுவா. பசியில கூட சிரிச்சிட்டு இருப்பாள். சாப்பாடு ஒண்ணு கிடைச்சா உடனே கொண்டு வந்து என்கிட்ட தருவாள். எனக்கு பசி இல்லை, நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி. ஆனா எனக்கு தெரியும் அவளுக்கும் பசின்னு சொல்லி. ஆனா சொல்லுவாள், உண்மையிலே எனக்கு பசி இல்ல, நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொண்டு வந்து தருவாள். இவ்வளோ வலிக்கு மத்தியில வாழ்ந்துட்டு இருக்க போக்குல அல்லாஹ் பிளஸ் this, எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை ஒண்ணு பிறக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த புள்ளைய என்னை கையால தூக்குறேன். என்னை கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுது. பயத்திலேயோ கவலையிலையோ இல்ல, நான் தூக்கின உடனே அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபீல் பண்றேன் நான் உசுரோட இருக்கிற மாதிரி. எந்த அளவுக்குன்னு சொன்னா குட்டி கை, அழகான கண், அது சிரிச்சா இந்த உலகமே நின்றுங்கிற மாதிரி ஒரு ஃபீல். அந்த சிரிப்பை மட்டும் பாக்குறதுக்காக வேண்டி உடைஞ்ச பலகை, பிஞ்ச வயர், இது எல்லாத்தையும் வச்சு ஒரு பொம்மை செஞ்சு கொடுப்பேன். அந்த சிரிப்பை மட்டும் பாக்குறதுக்காக வேண்டி. அந்த புள்ளைய பார்க்கக்குள்ள எனக்கு என் உடம்புக்கு வெளியே ஒரு இதயம் ஒண்ணு வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஆனா இந்த சந்தோஷம் எல்லாமே மிச்ச நாள் எனக்கு நிலைச்சு நிக்கல. ரெண்டு மூணு கிழமைக்கு முந்தி போட்ட ஒரு போம்ல என்னை வீடு தர மட்டமாகினுச்சு. அப்ப வந்து பாக்குறேன், உடைஞ்ச இடிபாடுகளுக்கு மத்தியில என்ன புள்ள சிக்கிட்டு இருக்குது. அந்த புள்ளைய நான் வெளியில அப்படியே இழுத்து எடுத்தேன். தூசால அந்த புள்ள அப்படியே மிதந்து இருக்குது. அதை தொடச்சி விட்டு என்ன புள்ள பிறக்க போக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் நான் எந்த புடவையால சுத்தி தூக்கினேனோ அதே புடவையால சுத்தி தூக்கி கையில எடுத்து போட்டு இந்த புள்ளைய கிஸ் பண்ணிட்டு அங்கால பக்கம் பாக்குறேன். என் ஒய்ஃபும் மவுத்து போம் போட்டு இல்ல, பசியால. அந்த பசியால தான் புள்ளைக்கு எதெல்லாமே கொடுக்கலுமோ அது எல்லாத்தையுமே கொடுத்து தான் சாப்பிடாம சத்தமே இல்லாம ஒரு அழகான மவுத்து. ரெண்டு பேரையுமே என்னை சொந்த கையால புதைச்சிட்டு வரேன். மையவாடியில எல்லாம் இல்லை, இங்கே ஒரு ஓரத்துல என்னோட சொந்த கையால புதைச்சிட்டு வரேன். அதுக்கப்புறமா நான் யோசிக்கிறேன், நான் ஏன் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்? என் வாழ்க்கை சில நாள் தண்ணியோடையும் காஞ்ச பானோடையும், சில நேரம் அது கூட இல்லை. சில வேளை நைட்ல என் புள்ள வாப்பான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். நான் எழும்பி பார்ப்பேன், அங்க சைலன்ஸை தவிர வேற ஒண்ணுமே இருக்காது. நான் ஏன் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு நினைக்க போக்குள்ள அவளை நினைவு வச்சுக்கிறதுக்காகவா, இல்ல இந்த கதையை சொல்றதுக்காகவா, இல்லாட்டி உங்களுக்கு ரிமைண்ட் பண்றதுக்காகவா? இல்ல, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த குடும்பம், உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த சாப்பாடு, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த பீஸ், அதாவது அமைதி, இது எல்லாமே அல்லாஹ் அவங்களுக்கு தந்த பிளெஸ்ஸிங்னு சொல்லி நினைவுபடுத்துறதுக்காகவா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பிளெஸ்ஸிங் தான். இது எல்லாத்தையுமே அந்த காசால வாழ்ற அந்த நபர் எழுதிட்டு லாஸ்டா ஒரு விஷயம் எழுதியிருந்தாரு. அதை வாசிச்ச உடனே தான் விளங்கினுச்சு, எங்கட ஈமானும் காசாவில உள்ள அந்த மனுஷனோட ஈமானுக்கும் எவ்வளவு கெப் இருக்குன்னு சொல்லி. அதை நான் செல்றதை விட அதை நான் போடுறேன், நீங்களே பாருங்க.